அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம கற்றாழையை பற்றி தான் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கற்றாழையினுடைய இலை மற்றும் வேர் எல்லாமே மருத்துவ பயன்கள் நிறைய பெற்றது தான். நம்ம உடம்புல உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்குமே அத்தனை உறுப்புகளுக்குமே உகந்த ஒரு மூலிகை பொக்கிஷம் அப்படின்னு கூட இந்த கத்தாழையை வந்து சொல்லலாம். ஏன்னா மனித குலத்துக்கு தேவையான இருபத்தி இரண்டு அமினோ அமிலங்களில் இருபது அமினோ அமிலங்கள் இதிலேயே இருக்குது. ஸோ பாருங்கள், கற்றாழை அப்போ எந்த அளவுக்கு உகந்தது அப்படின்றது இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும். ஆலிவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கற்றாழை அழகு, ஆரோக்கியம், உணவு வணிகத்தில் இப்படி நிறைய விஷயங்களுக்காக வந்து பயன்படக்கூடியது தான். இந்த கற்றாழைக்கு கன்னி, குமரி அப்படின்ற வேறு பெயர்களும் உண்டு. கற்றாழையில் சின்ன கற்றாழை, பெரும் கற்றாழை, செங்கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, வரிக்கற்றாழை அப்படின்னு பல வகை கற்றாழைகள் இருக்குது. இதில் சோற்று கற்றாழை மட்டுமே மருத்துவ பயன்பாட்டில் நம்ம வந்து பயன்படுத்திகிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த கற்றாழையினுடைய இலை தான் ஒரு கதுப்பு ஜெல் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து மருத்துவ பயன் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்குமே நம்மளுடைய உடம்புக்கு எல்லா விதமான விஷயங்களையும் வந்து பராமரிக்கக்கூடியது இந்த கற்றாழை. இந்த கற்றாழையில் இருபது அமினோ அமிலங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அதை தவிர பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, இ, சி இது எல்லாமே இருக்குது. கூடவே கால்சியம், பொட்டாசியம், தாமிரம் போன்ற தாது சத்துக்களும் அதிகமாகவே இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா ரொம்பவே அரிய சத்துக்கள்னு சொல்லக்கூடிய, அரிய வகை தாதுக்கள்னு சொல்லக்கூடிய செலினியம், குரோமியம் இதுவும் கூட இந்த கற்றாழையில் அதிகமாகவே இருக்குங்க. பெரும்பாலும் அழகு பொருட்கள் தயாரிக்கக்கூடியதில் இந்த கற்றாழை மிகப்பெரிய பங்கெடுக்குது. அதே போல தான் மருத்துவ பொருட்கள் தயாரிக்கிறதுலையும் மிகப்பெரிய பங்கெடுத்திருக்கு. ஏன்னா இந்த கத்தாழையில் இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியான அந்த ஜெல்லை எடுத்து அதை தண்ணியில் ஒரு ஏழுல இருந்து பத்து தடவை நல்லா கழுவிட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படுது. இந்த ஜெல்லை சூரிய ஒளியோட கலந்து வரக்கூடிய கடுமையான வெப்பத்தை எதிர்த்து போராடும். அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் சூடு அதிகமாயிருச்சு அப்படின்னா கத்தாழை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கத்தாழை தேய்ச்சி குளிக்க சொல்கிறது, கத்தாழையை வந்து முகத்துக்கு தடவை சொல்கிறது, இது மாதிரியான விஷயங்கள். அதெல்லாம் நமக்கு பார்க்கறதுக்கு ஜெல்லு மாதிரி இருக்கிறதுனால அருவருப்பாக இருக்குன்னு அதை செய்யாமல் இருக்கோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே ரொம்ப ரொம்ப சத்து நிறைந்த ஒன்று தாங்க. அதாவது சூரியன்கிட்டருந்து வரக்கூடிய காமா மற்றும் எக்ஸ்ரே கதிர்வீச்சுகளுடைய பாதிப்பிலிருந்து நம்மளுடைய சருமத்தை வந்து காக்கும். அதோடு சருமத்தினுடைய நிறத்தையும் வந்து அதிகரித்து கொடுக்கும். கற்றாழை ஜூஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிட்ருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அந்த கற்றாழை ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய நோய்களுக்கு இது வந்து நிவாரணம் தரக்கூடியதாக இருக்குது. தினமுமே காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஜூஸை வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாத்தையும் முழுமையாக வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இதனால் உடலில் மெட்டபாலிசம் அதிகமாகும். உடல் எடை பார்த்திங்கன்னா வேகமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே நேரம் உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கோளாறுகள் வந்து சரியாவதோடு மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல், உடல் உஷ்ணம், வயிற்று கோளாறு இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த கற்றாழையை நீங்கள் பயன்படுத்துங்க.
அதே போல் மூல பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் இந்த கற்றாழையை நீங்கள் வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். அதே போல் இந்த கற்றாழை ஜெல்லை எடுத்து வெண் படை இருக்கக்கூடியவங்க உங்களுடைய அந்த தோல் மேலே அந்த படை மேலே பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா அது நாளடைவில் வந்து குணமாகும். இது வந்து ஒரு எளிமையான இயற்கை மருத்துவம். எடுத்த உடனே ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இயற்கை மருத்துவம் அப்படிங்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இருக்கக்கூடியவங்க ரெகுலராக வந்து நீங்கள் வே வேறு மருந்துகளையோ மாத்திரைகளையோ வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யுங்க. அதே போல் குழந்தை பெற்ற பெண்களுக்கு தோள்பட்டை, தொடை, வயிறு, மார்பு இது போன்ற பகுதிகள் வந்து வரி வரியாக ஒரு தழும்பு மாதிரி இருக்கும். அந்த தழும்புகளை போக்குறதுக்கு அவங்க என்ன பண்ணாலும் அது வந்து போகவே போகாது, அது அப்படியே தான் இருக்கும். இதை போக்கணும் அப்படின்னா தினமுமே இந்த கத்தாழையினுடைய சதையை எடுத்து நல்லா தடவி அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் நீங்கள் கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து போகும். நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோற்று கற்றாழையை விட பெஸ்ட்டான ஒரு மருந்து எதுவும் இருக்கா, ஒரு உணவு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். சோத்து கற்றாழையில் தான் நல்ல ஒரு சத்துக்கள் இருக்குது. சாதாரணமாக கிடைக்கிறது சோற்று கற்றாழை அப்படிங்கிறதுனால அதை எல்லாருமே வந்து பயன்படுத்துறதில்ல, மறந்துடுறாங்க. எல்லா கற்றாழைகளை விட செங்கற்றாழை அதிக மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். மற்ற கற்றாழையை விட இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, அங்கொன்று இங்கொன்றுமா தான் இருக்கும். பெருசாக வந்து நமக்கு வந்து பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த சோற்று கற்றாழையை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும் பொழுது எப்போதுமே இளமையாக வந்து வாழ முடியும். அதனால தான் இந்த கற்றாழையை சருமம் காக்கும் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை தணிக்கிறதுல கற்றாழைக்கு நிகர் கற்றாழை மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. எந்த ஒரு மருந்து இருந்தாலும் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல அந்த சோற்று கற்றாழையில் கொஞ்சமாக எடுத்து நல்லா ஒரு அஞ்சாறு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்கக்கூடிய சூடு எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதோடு பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு இந்த கற்றாழை தான் ரொம்ப சிறந்த தீர்வாக இருக்கும். பெண்களுடைய கர்ப்பப்பை மற்றும் தொடை எலும்புகளுக்கு இடுப்பில் இணையக்கூடிய பகுதியான இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏதாவது நோய்கள் வருது அப்படின்னா கூட அதெல்லாம் வந்து சரி பண்ணிடும். அதே போல் ஆண்களுடைய விந்தணு உற்பத்திக்கும் கைகண்ட மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வெயிட் இருக்கக்கூடியவங்க வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கற்றாழையை நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு மூன்று நான்கு முறை வந்து சாப்பிடலாம். உடற்பயிற்சிக்காக நடக்கிறவங்களை விட உடல் பருமனை குறைக்கணும் அப்படின்றதுக்காக நடக்கிறவங்க தான் இப்போ அதிக பேர் ஆயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இந்த கற்றாழை வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா உடற்பயிற்சிக்காக மக்கள் எங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடத்துலலாம் பாருங்கள், கற்றாழை ஜூஸ் வந்து இப்போ வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வீட்டில் இருந்தே செய்யலாம். இந்த கற்றாழை ஜூஸும் சாப்பிட்டுக்கிட்டு கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்கிங்கும் போகும்பொழுது ரெட்டிப்பு நன்மை கிடைக்கும். கலோரி மற்றும் கொழுப்பை கரைக்க கற்றாழை தான் ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த சோற்று கற்றாழையே நீங்கள் உடலுக்கு உள்ளே எடுத்துக்கிட்டாலும் நல்லது, வெளிப்புறமாக எடுத்துக்கிட்டாலும் நல்லது தான். பெண்கள் ஆண்களுடைய சிறுநீர் தாரையில் இருக்கக்கூடிய எரிச்சல், புண்ணு இது எல்லாத்தையுமே வந்து குணப்படுத்தும்.
ஸோ சோற்று கற்றாழை சாற்றை நீங்கள் எப்படி வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். அதாவது அதை உள்ளே இருக்கக்கூடிய அந்த கூழ் பகுதியை நீங்கள் தினமுமே எடுத்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுடைய கண் பார்வையில் ஒரு நல்ல தெளிவானது கிடைக்கும். மேலும் இந்த கற்றாழையில் வெந்தயத்தை நல்லா வச்சு, அதாவது வெந்தயம் நல்லா முளைக்கட்டி வர வரைக்கும் வச்சுருந்து அந்த வெந்தயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா தீராத வயிற்று வலி, வாய் வேக்காடு, வயிற்று புண்ணு, சிறுநீர் தாரை புண்ணு இது எல்லாமே கண்டிப்பாக வந்து சரியாக போயிடும். அதோடு இந்த சோற்று கற்றாழையை மோரில் கலந்து நம்ம வந்து குடிச்சிட்டு வரலாம். இப்படி குடிச்சிட்டு வரும் பொழுது உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய முகப்பருக்கள், கட்டிகள், வெளியில் அலையிறதுனால ஏற்படக்கூடிய அந்த தோலுடைய கருமை, மேல் தோலில் ஏற்படக்கூடிய கருந்திட்டுகள் இது எல்லாமே வந்து சரியாக போகும். அதே போல் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் இந்த கற்றாழை வந்து ரொம்பவே வந்து பயன்படுது. ஸோ ரத்த அழுத்தத்தால் இருக்கக்கூடியவங்களாம் கற்றாழை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கற்றாழையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ முகப்பரு, தீக்காயம் இதெல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கூட அந்த இடத்துல நீங்கள் இந்த கற்றாழையை வந்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு மெடிசனாக இருக்கும். பாக்டீரியாக்கள் இந்த மாதிரி நோய் தொற்றுகள் ஏற்படாமல் வந்து பார்த்துக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. இதை தாண்டி கற்றாழையில் பார்த்திங்கன்னா நிறைய இயற்கை சத்துக்கள் இருக்குது, விட்டமின்கள் இருக்குது, தாதுக்கள் இருக்குது, அமினோ அமிலங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய உடலுக்கு தேவையானது. நம்மளுடைய உடலை குளிர்ச்சியாக வந்து வச்சுக்கிறதுக்கு கற்றாழையை விட வேறு யாராலையும் முடியவே முடியாதுங்க. அதாவது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா வகையான நச்சுக்களையும் வெளியேற்றி, வெயில் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு சூடாக இருக்கும். அப்போ கண்ணிலலாம் எரிச்சல் ஏற்படும், கண் சிவந்து போயிடும், சரியாக தூங்க முடியாது, எரிச்சல் இருக்கும். அந்த டைம்லலாம் நீங்கள் கற்றாழையை பயன்படுத்தும் பொழுது கண் எரிச்சல் குறைஞ்சி அந்த செவந்து போன நிறமும் மாறிடும். இரவு நேரத்தில் நல்லா தூங்குறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல உறக்கம் வரும். மேலும் உடலுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். அதோடு பார்த்திங்கன்னா நீர்க்கடுப்பு, வயிற்றுல எரிச்சல் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடியவங்கெல்லாம் கத்தாழை சாரோட கொஞ்சம் வந்து சர்க்கரை பனங்கன்னுங்கள்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சரியாக போயிடும். மேலும் இந்த கத்தாழை ஜெல்லை முகத்தில் தேய்ச்சி நீங்கள் கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னா முகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அழுக்கு இல்லாமல் ஒரு பளிங்கு மாதிரி வந்து ஜொலிக்க ஆரம்பிக்கும். அந்த கத்தாழையில் அவ்வளவு சத்து இருக்குது. இந்த கத்தாழை மடலோட சேர்த்து தேங்காய் எண்ணெயும் கலந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து நாற்பது நாளுக்கு வெயிலில் வச்சுட்டு தலையில் தேய்ச்சிட்டு வந்து குளிச்சு பாருங்கள். தலைமுடியெலாம் நல்ல ஷைனிங்காக வந்து இருக்கும். அதோட நல்ல ஒரு குளிர்ச்சியும் கிடைக்கும். தலைமுடிக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ப்ராப்ளமும் வந்து சரியாக போயிடும். பொடுகு வந்து சரியாக போகும். இதோட நீங்கள் வேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கற்றாழையோடு நீங்கள் சேர்த்து செய்யும் பொழுதும் நிறைய மருத்துவ குணங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த கற்றாழை பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலுடைய உட்புறமும் சரி வெளிப்புறமும் சரி ரொம்ப நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து வந்து பயன்படுத்துங்க.
நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த கற்றாழையை எப்படி பயன்படுத்தணும், என்ன மாதிரி எடுத்துக்கிட்டால் என்ன விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து யாருக்கெல்லாம் கற்றாழை பிடிக்கும், யாரெல்லாம் கற்றாழை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான நிறைய ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். இது மாதிரியான நிறைய ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.